Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி வேலியெல்லாம் கழட்டிட்டு மறுபடியும் செவுரு மாதிரி வச்சு கொண்டு வந்து இது கட்டடம் வந்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. இந்த கம்பி வேலி ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்தது. அப்படியே பார்க்குறதுக்கே அசிங்கமாக தான் இருக்குது. இதாக பாருங்கள், இந்த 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 இடத்துல கன்னி வாய்க்கால் வந்து போகும். இந்த கன்னி வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் போய் சிமெண்ட்டு போட்டு தான், சிமெண்ட்டு மண்ணெல்லாம் போட்டு தான் இந்த கம்பி வந்து பதிச்சிருக்கோம். இருந்தாலும் அந்த தண்ணி வந்து போய் போய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உறிஞ்சு வந்துடுது. இந்த சைடு அந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு சாஞ்சு போகிற மாதிரி ஆயிடுது. சரி, இது இப்படியே விட்டுருந்தோம்னா இது வந்து இப்படியே தான் இருக்கும். மறுபடியும் சாஞ்சு கீழே விழத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணலான்னா ஃபுல்லாகவே எடுத்துட்டு கட்டடம் மாதிரி கட்டி அதுக்கப்புறம் இது பண்ணோம்னா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு மேஸ்திரி எல்லாம் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம இடம் ஃபுல்லாகவே கட்டடம் மாதிரி கட்டி அதுக்கு மேலே ஒரு கம்பி வலை வந்து போட்டுட்டோம்னா நாய் பூனை எதுவுமே அந்த சைடு வந்து போகாது. நாமளுமே மேக்ஸிமம் அந்த சைடு போக தேவையில்லை. நம்மளோட திங்ஸ் எல்லாம் இந்தட்டமே இருக்கும். அந்தட்டம் இந்தட்டம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வேலையை வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை செய்யறதுக்கு ஆரம்பித்தாச்சு. ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே இந்த இந்த மரத்தை வந்து காமிச்சேன். அந்த கரண்ட் கம்பமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போய் தொடுது. அதனால் இந்த மரத்தையும் வந்து வெட்டி விட்டுட்டோம். என்ன பிள்ளைங்க தான் வந்து பார்த்திங்கன்னா மத்தியான நேரத்தில் இதுக்கு அடியில் உட்காந்து பேக்கெட் பேக்கிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும். இன்னொரு ஒரு மாதம் போனால் மறுபடியும் மரம் வந்து வளர்ந்து வந்துடும். காற்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிக்கும் மரம் இருக்கிறங்காட்டி. ஆனால் இப்போ மரத்தை வெட்டிட்டங்காட்டி கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் தானே, அதனால் நல்லாவே காற்று வந்து அடிக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் சொல்லுவாங்க, கை வச்சா தான் கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நான் அதனால தான் பிஃபோர் ஆஃப்டர் இமேஜ் அப்படியே காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதாவது வேலை செய்ய பசங்க வரும் பொழுதே என்ன சொல்லிட்டோம்னா, இந்த இடத்துல வந்து மரமெல்லாம் நிறைய வச்சு விட்டுருக்கோம், அதனால் இந்த மரத்தை எல்லாம் டேமேஜ் பண்ணாமல் குழி பறித்து கட்டடம் வந்து கட்டி விட்டுறணும் அப்படின்னு வந்து சொன்னோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலை அவங்க வந்து வேலை வாங்கணும் அப்படின்னு தான் நிற்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அப்படி நடக்காது. வேலைக்கு ஆள் வர சொல்லிட்டு அவங்களே போட்டு மங்கு மங்குன்னு பறிக்கிறது அந்த மாதிரி வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே பறித்து பேஸ்மெண்ட்டை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலைகள் வந்து செய்யணும். இந்த வேலை ஏன்னே தெரியல. மற்ற வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக் டக்குன்னு செய்ய ஆரம்பித்தா ஈஸியாக முடிஞ்சிடுது. ஆனால் இதெல்லாம் ஒரு மாதிரி இழுத்துட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு மேலாகுது. ஆனால் இன்னுமே ஃபினிஷ் பண்ண முடியலை. ஆள் வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி சில்லற வேலைகள், சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
பெருசாக வீடு கட்டுறது அந்த மாதிரியான வேலைன்னா டக்குன்னு ஆள் வந்து கிடைக்கிறாங்க, செஞ்சிட்றோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக செஞ்சுட்டே இருக்கோம். இந்த வீடியோ இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த இடம் எப்படி இருந்தது, அப்படியே அந்த கம்பியெல்லாம் கீழே விழுகிற மாதிரி சாஞ்சும் அப்படி இப்படி இருந்தது. இப்போ பாருங்க, கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்படியே லுக்கே வேறு மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளியிலிருந்து பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மாதிரி நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கட்டடம் கான்க்ரீட்டில் வந்து பேஸ்மட்டம் போடுவாங்க பார்த்தீங்களா, அது போல் கட்டடம் வந்து கட்டியாச்சு. அதுக்கு மேலே கம்பி வந்து நிறுத்தியாச்சு. இனி இதில் வந்து கம்பி வேலி வந்து போட்டுட்டோம்னா இன்னுமே லுக் வைஸ் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் அந்தட்டம் இந்தட்டம் நமக்கும் சைடும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொடர்புமே இல்லாத மாதிரி போயிடும். ஃபஸ்ட்டு இந்த கம்பியோட நிறுத்தி இருந்தது எல்லாமே, அந்த கம்பி வலையெல்லாம் இப்போ இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம வீடு வரைக்குமே கொண்டு வந்தாச்சு. கம்பியுமே ஒரு நாலு கம்பி தான் இப்போதைக்கு நிறுத்தியிருக்காங்க. ஆள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்க. இன்னும் இந்த சைட்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பி வந்து நிறுத்தணும். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. எல்லாத்தையுமே முடித்தா கொஞ்சம் லுக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சேஃப்டியும் கூட. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமராவும் வச்சுட்டோம். பிள்ளைங்க வந்து வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, நாம் இருக்கிறப்போ இல் நாம் ஒரு ஒரு நாள் வந்து வீட்டில் இருக்கோம், ஒரு சில நாட்கள் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறதில்ல, எங்கேயாவது வெளியில் போயிடுறோம். அந்த அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க நம்ம வீட்டில் வேலை செய்கிற பிள்ளைங்களுக்கும் சேஃப்டி வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு நாலஞ்சு இடத்துல குடோனில் எல்லா இடமுமே வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா வந்து வச்சாச்சு. ஜாக் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியே விட்டாலும் வெளியே போகிறதே கிடையாது. நம்ம வீட்டோடு இருந்துக்கிறான், அந்த சைடெல்லாம் கால் வைக்கிறதே இல்லை. அவனுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்குச்சு என்ன நடந்தது அப்படின்னு. அதனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா உஷாராகி வீட்டோடையே இருந்துக்கிறான். யாக்கீஸ் ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து இந்த ஒன் கிராம் கோல்டு ஜுவல்லரி வந்து சென்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குதுங்க. இப்போ வந்து தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் எடுக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்க பேஜ் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங் லுக்கு எல்லாமே இருக்குது. இவங்கக்கிட்ட ஐம்பொன் jewellery, rose gold, fancy jewellery, இந்த மாதிரி ரியல் கோல்டு ஜுவல்லரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பேஜில் போய் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பேட்ச் வந்து பண்ணிடுவாங்க. அதர் ஸ்டேட்க்கும் வந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இந்த மயில் டிசைன் நான் ரொம்பவே லைக் பண்ணி பிடிச்சி வாங்கினேன். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான நகையெல்லாம் அம்மாஸ் வந்து போடுற மாதிரி இருக்குது. அதாவது அந்த காலத்தில் டாலர் செயின் எல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அது போல் அந்த காலத்து டிசைன் இப்போ ட்ரெண்டான மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது.
ஃபேன்சியாக வேணும் அப்படின்னாலும் இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு பேட்டர்ன்லேயே அப்படியே ஃபேன்சியான ஸ்டட்டு, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ்ஸு, ஆரம் இந்த மாதிரியான பீசஸும் இருக்குது. இவங்களோட WhatsApp group link, YouTube link, Instagram link எல்லாமே கீழே தரேன். அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லியும் அவங்க வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஜுவல்லு, கோல்டு மாதிரியே இருக்கிற ஜுவல்லு சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில் வாங்கிக்கலாம். இவங்களோட பேஜ் லிங்க்கு கீழே கொடுக்குற யாக்கீஸ் ஆன்லைன் ஷாப்பிங்கை தேவைன்னா விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் தங்கச்சி வந்து மதிய மாட்டம் ஃபோன் பண்ணான். என் தங்கச்சி பையனுக்கு வந்து அங்கே ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா வை வாமிட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். என்னென்னு தெரியலை, நேற்று என்ன சாப்பிட்டான்னு தெரியலை, வாமிட் எடுத்துகிட்டு இருக்கான்னு ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னால். நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கும் பக்கம்தான். அச்சுச்சோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையேன்னு அடிச்சு பிடிச்சி ஓடி கூட்டிக்கிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கான். ஒரு டைம் ஏதோ சாப்பிட்டு ஏதோ நேற்று சாப்பிட்டது வேண்டாத ஒரு டைம் ஏதோ வாந்தி வந்துருச்சாட்டிருக்கு. இங்கே வீட்டுக்கு வந்ததையும் ஜாக்கு கிட்ட விளையாண்டான். விளையாண்டு நல்லா ஜாலியாக டிவி பார்த்துட்ருக்கான். அவன் வந்ததும் போதும் ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட விளையாண்டுட்டு வந்து இந்த ஹால்லையே படுத்துக்கிட்டான். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு வந்து டக்குன்னு மைண்ட் செட்டே மாறிடும். ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னாவே கொஞ்சம் கருக்குன்னு தான் இருக்கும். அச்சுச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ எதனால் ஸ்கூல் பண்ண ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசனையே தான் வரும். சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் ஆயிடுச்சு. பாப்பா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சன்சி வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கிளாஸ் வந்து போயிட்டா. குட்டி பாப்பாவும் என் தங்கச்சி பையனும் ஒரே கிளாஸ் தான், ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டு இருக்காங்க. அவன் ஆஃப் டே ஸ்கூல்லேருந்து வரங்காட்டி அவனுக்கு ஹோம்ஒர்க் வந்து கொடுக்கல. இருந்தாலும் ஒரே கிளாஸ் தானே, அதனால் பாப்பாவோட ஹோம்ஒர்க்கை பார்த்து அவனும் வந்து சமத்தா ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டு இருக்கான். இது வந்து இங்கே பக்கத்தில் மாங்காய் கொடுத்தாங்க. இப்போ ரெகுலராகவே கொடுக்குறாங்க. நல்ல டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற மாங்காய் மரத்துலேருந்து அப்படியே பறித்து கொடுத்தது, கொஞ்சம் கூட மருந்தடிக்காத காய். நைட்டுக்கு கறி தோசை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கறி தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா, சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இது எல்லாமே போட்டு வதக்கணும். இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா butterfly three burner glass top அடுப்பு நல்லா தான் இருந்ததுங்க. ரொம்ப நல்லா தான் இருந்தது. ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆச்சு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது. ஏதோ கொஞ்சம் ரிப்பேர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நானும் இந்த சைடு அடுப்பில் வச்சு செய்கிறேன், அந்த சைடு அடுப்பில் வச்சு செய்கிறேன். எப்படி வச்சு செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கப்பு கப்புன்னு பிடிக்குது பார்த்தீங்களா, அப்படி பிடிக்குது. அடுப்பு உடனே டக்குன்னு ஆஃப் ஆகிடுது. அதாவது தீ வர்றது வந்து அப்படியே நின்று போயிடுது. மறுபடியும் கேஸ் வந்து ஆன்லேயே தான் இருக்குது, கேஸ் வெளியே வருது. இந்த மாதிரி இருந்தது. அச்சோ எனக்கே கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. ஆஹா அடுப்பை மாற்றி தான் ஆகணுமாட்டிருக்குதே அப்படின்ட்டு எந்த அடுப்பு, அந்த சின்ன அடுப்பு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடுப்பு மட்டும்தான் இப்போ வந்து சரியாக எரியுது. சரி அந்த அடுப்புலேயே வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பேஸ்டாட்ட வெந்து வந்ததும் அது கூட நல்லா சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த போன்லெஸ் சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இங்கே எப்பவும் போல் நார்மலாக தோசை வந்து ஊற்றிக்கலாம். கறி தோசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு மட்டும் வேக வச்சு இன்னொரு சைடு வேக வைக்காமல் போடுறாங்க. அது என்னவோ எனக்கு வந்து டேஸ்ட் பிடிக்கல. நான் வந்து ஃபஸ்ட்டு எப்பவும் போல் தோசை சுடுற மாதிரி ரெண்டு சைடும் தோசையை வந்து சுட்டு எடுத்துட்டேன். சுட்டு எடுத்ததுக்கப்புறம் முட்டையில் கருவேப்பிலை, பச்சை வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து ஒன் சைடு ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து வேக வச்சு அந்த கிரேவி செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிரேவி எடுத்து அப்படியே இதில் வச்சு சாப்பிட்டா அப்பா டேஸ்ட்டு வேறு லெவல் தான். எப்பவுமே தோசையும் தக்காளி குருமாவுமே செஞ்சுக்கிட்டு இருக்காமல் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு தோசை சாப்பிட்டோம்னா நமக்கே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். குட்டீஸ்கெல்லாம் ஒரு தோசை கொடுத்தாவே போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்குது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே போட்டு இப்படி இது பண்ணி விட்டு அந்த குழம்பெல்லாம் வெளியே வந்து அதை இந்தட்ட ஒரு திருப்பு அந்தட்ட ஒரு திருப்பு எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டு தான். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்கள் எப்பவும் போல் சிக்கன் கிரேவி வீட்டில் செய்வீங்க இல்லைங்களா, அந்த சிக்கன் கிரேவி கூட எடுத்துக்கோங்க. மேலே அந்த சிக்கன் கிரேவியில் அந்த வெறும் முட்டையை மட்டும் ஊற்றாமல் அந்த கிரேவியை கொஞ்சம் இதுக்குள்ளே ஊற்றி ஊற்றும் பொழுது அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருந்தது. இப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிக்கன் கிரேவி வந்து செஞ்சுருக்கோம் இல்லைங்களா வீட்டில், அதை வந்து எடுத்துகிட்டு தோசை மேலே ஊற்றி கொஞ்சம் பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் மல்லித்தழை இது எல்லாமும் போட்டு அந்த சிக்கன் பீசஸை வச்சு இப்படி இப்படியே டோஸ்ட் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். பார்க்கும் பொழுதே தெரியுதில்ல, நல்லா ஜூஸியாக அந்த எப்படி சொல்கிறது, அந்த மாவில் அந்த தோசையில் வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. அந்த குழம்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. சிக்கன் இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிடணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்படி லைட்டாக மேலே ஊற்றி விட்டுட்டு சாப்பிட்டோம்னாவே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் பெருசாக ஒன்று சிறுசாக ஒன்று ரெண்டு தோசை வந்து எடுத்தேன். பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஒரு தோசை சாப்பிட்டாங்க. அப்புறம் ஆஃப் வாங்கி ரெண்டு பேரும் பாதி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் சாப்பிட முடிஞ்சுது. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சாறு தோசையிலேயே வயிறு ஃபில் ஆகிடுது. நார்மல் தோசையாக இருந்தால் ஒரு ஆளே அஞ்சாறு தோசை சாப்பிடுவாங்க நம்ம வீட்டிலெல்லாம். கால் வலிக்க நின்றுக்கிட்டு சுடவும் முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு தோசை தான் சாப்பிடுவாங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு ரொம்ப மக்கர் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஈரோடு போய் அடுப்பு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஈரோடு தான் போய் வாங்குவேன்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் எது தெரியுங்களா? சரவணா ஸ்டோர்ஸ் மதுரை. மதுரை வந்து வந்திருக்கோம். அடுப்பு வாங்குறதுக்காக வரலைங்க, கொஞ்சம் வேலை விஷயமா நானும் அப்பா ரெண்டு பேரும் வந்தோம். வந்துட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுது. சரி அப்படியே சரவணா ஸ்டோர்ஸை பார்த்தனா பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயே, பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எவ்வளோ பெரிய கடை, எனக்கு பார்த்ததையுமே சாக்காயிடுச்சு. உள்ளே போயே ஆகணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பாவை கூட்டிகிட்டு உள்ளே வந்து போயிட்டேன்.
வெளியிலிருந்து பார்க்கும் பொழுதே அவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளே போனால் என்னப்பா இது கடையா இல்லை கடலா அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. நிஜமாவே அவ்வளோ பெருசாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கேயே வாங்கிக்கலாம். வேற எங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா தங்கம், வைரம், வெள்ளி அப்படின்னு ஜுவல்லையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி துணிமணி, வீட்டுக்கு தேவையான ப்ரஷ்ஷு பேஸ்ட்டிலிருந்து வளிங்கடை சாமான வரைக்கும் அத்தனையும் இங்கேயே வாங்கிக்கலாம். வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. செம்ம பிரமிப்பாகவும் கூட இருந்துச்சுங்க.
ஆனால் காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. சரவணா ஸ்டோர்ஸ் வந்து ஒரு ஏழு எட்டு மாடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏழு எட்டு மாடியுமே நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துலையே சுற்றி வந்துட்டோம். ஒன்றொன்னா பொறுமையாக பார்த்துருந்தோம்னா காஸ்ட் அதிகமாக இருக்குதா கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும்.
நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே ஏழு எட்டு மாடி அத்தனை ஃப்ளோரையும் சுற்றி பார்க்குறேன்னா யோசிச்சு பாருங்களேன். நாங்கள் வந்து பட பட படபடன்னு சும்மா போயிட்டு அப்படியே ரேண்டமாக ஒரு லுக் வந்து கொடுத்துட்டு வந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் கொஞ்சம் நல்லா வந்து பார்க்க முடியல. மீனாட்சி அம்மன் எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இது வந்து சரவணா ஸ்டோர்ஸ்குள்ளேயே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணணும். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகலான்னு பார்த்தோம். நட வந்து சாத்திட்டாங்க. நாலு மணிக்கோ நாலரைக்கு தான் நீக்குவேன்னு சொன்னாங்க. அதனால் சரி அப்படியே பக்கத்தில் சரவணா ஸ்டோர்ஸ் போயிடலாம், அங்கே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நட ஓப்பன் பண்ணதையும் போய்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே சரவணா ஸ்டோர்ஸ் வந்து வந்துட்டோம். நீங்கள் யாராவது மதுரைக்காரங்களாக இருந்தால் சரவணா ஸ்டோர்ஸில் இருந்து போ போயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ரேட் வந்து எப்படி இருக்குன்னு. எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் ஒரு ஒரு இடமா நின்று செக் பண்ணலை, அதனால் நான் வந்து சொல்கிறேன். சென்னை போயிருந்தப்ப சென்னை சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்து போயிருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி, மதுரையை விட சென்னையில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதிகமாக இருந்தாலும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. அப்பா சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கே செம்மையாக இருக்குதுங்க. ரெண்டு லிஃப்ட்டு, அத்தனை எஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க. நடந்தே போக வேண்டாம், எஸ்கலேட்டர்லேயே இருக்கீங்க கால் வலிக்காமல் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வெளியில் வந்தால் அங்கேயே ஸ்நாக்ஸு சாப்பாடு எல்லாமே இருந்தது. பணியாரம் மட்டும் அந்த இனிப்பு பணியாரம் இருக்கும் இல்லைங்களா, அது வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் நானும் ஒரு ஆட்டோ பிடிச்சி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். வீட்டில் மதுரை கறி தோசை நேற்று தான் வந்து செஞ்சேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு வர்ற மாதிரியான நிலமை வந்து வந்துருச்சு. அப்புறம் இங்கே வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு கடையிலையுமே நான் வந்து கறி தோசை சாப்பிட்டு பார்ப்பேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. மதுரை கறி தோசை மதுரை கறி தோசை தான், நம்ம வீட்டில் செஞ்சதெல்லாம் ஏமாத்திரம் அப்படிங்கிற மாதிரி செம்ம சூப்பராக இருந்தது.
கோயிலுக்குள்ளே ஃபோன் வந்து அலோட் பண்ணலை, வெளியிலேயே வச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. பழனி போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் ஒரு ஃபோன் வந்து கொண்டுட்டு போயிட்டோம் மேலே மலை மேலே. ஏன்னா நம்ம லேடிஸ் மட்டும் போயிருந்தோம் அப்படிங்கிறதால. இப்போ அப்பா வந்து வந்தாங்க சேஃப்டிக்காக, அதனால் ஃபோனை வந்து வெளியிலேயே வச்சுட்டு அப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்து ஏறிட்டோம் மதுரையும் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்து வர்றதுக்காக. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்பா கூட ஒரு ஃபுல் டே வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. அப்பா கூட நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு ஊர் கதை, உலக கதை, அப்புறம் இந்த கொஞ்ச நாளாக விட்டு போயிருந்த பேச்சு அது இது எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, எல்லாமே பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. சரவணா ஸ்டோர்ஸும் போயிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு கறி தோசையெல்லாம் சாப்பிட்டு அப்படியே ரூமுக்கு வந்து வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு மதுரையில் வந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்து அதுக்கப்புறம் ஈரோடு பஸ் வந்து ஏறிட்டு அப்படியே நான் நைட்டே வந்து நானும் அப்பாவும் ரீச் ஆகிட்டோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.